மூன்றாவது இசை. இந்த மூணு இல்லைன்னா உலகம் இயங்குமா அப்படின்றது என்னுடைய கேள்வி. அதே போல எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் உலகத்துல ரொம்ப பெரிதும் மதிக்கிற ரசிக்கிற மூன்று விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுத்தாளர்கள், சிற்பிகள் இல்லாட்டி ஓவியர்கள், மூன்றாவது இசைக்கலைஞர்கள். இந்த மூணு பேருக்குமே எப்போதுமே எனக்கு பெரிய மரியாதையும் மதிப்பும் இருக்கு. ஆஹ் நிறைய புத்தகங்களோட படிச்சு வளர்ந்தேன் நான். பல மேடைகள்ல நான் மைக் முன்னாடி நின்று இருக்கேன். ஆனா இந்த இடமும் இந்த களமும் ரொம்ப புதுசு எனக்கு. முதல் முறையா இந்த அடையாளம் கொடுத்ததுக்கு இயற்கைக்கும் இறைவனுக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் என் அண்ணன் மற்றும் என்னோட நண்பர்கள் அனைவருக்கும் நான் மனித நன்றியை சொல்லிக்கிறேன். நீங்க இங்க முன்னாடி பாக்குறத விட இந்த படத்துக்கு பின்னாடி நிறைய பேர் இதுக்கு உதவி செஞ்சாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு நான் கட்டாயம் நன்றி சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. குறிப்பா கார்த்திக் அப்படின்னு எனக்கு முன்ன பின்ன தெரியாத எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் கார்த்திக், அவர் வந்து ஓடி ஆடி வேலை செஞ்சுதான் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல நிறைய ஹெல்ப் பண்ணார். அவருக்கு மிகப்பெரிய நன்றி. அடுத்து வேலு, அவர் என்னுடைய பிரதர் இன்லா, அவருக்கும் என்ன அவருடைய ப்ரொடக்ஷன் மாதிரி இருக்கு வேலை பார்த்தாரு, அவருக்கும் நன்றி. அடுத்து ஜெயகொண்டான் என்னுடைய கோ பிரதர், அவருக்கும் நன்றி. இது போக மித்ரன் சார், அவர் சொன்ன மாதிரி இவங்க தமயந்தி மேடம் வந்து யாரை நம்ம பூஜைக்கு கூப்பிடலாம்னு பேசிட்டு அவங்க சொன்னாங்க மித்ரன் சார்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப அது ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஷயம். அதே மாதிரி திருச்சிற்றம்பலம் நான் உங்ககிட்ட பேசும்போதே சொல்லியிருந்தேன், திருச்சிற்றம்பலம் அவர் அரிஷா சொன்ன மாதிரி என்னால என்னோட இதயத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு படைப்பு சார். அந்த ரெண்டு கேரக்டர் இருக்குல்ல, அது அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். அது நீங்க உடனே தொடர்ந்து அவர் எங்களோட நின்றுட்டு இருந்தாரு லிங்கேஷ் சொன்ன மாதிரி, அதற்கு மிகப்பெரிய நன்றி சார். மருது சார், எனக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ஓவியர்கள் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப நெருக்கமாயிடும். முத முத பார்க்கும்போது அவர் வாஞ்சையா என் கையை பிடிச்சிட்டு பேசினதே வந்து, நான்லாம் சின்ன பையன் அவருடைய முன்னாடி, அவ்வளோ அழகா என்னோட உரையாடிட்டு இருந்தாரு. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப பேசிட்டு இருந்தோம், நிறைய பேசணும். அது அதை வச்சுட்டு நான் ஒரு மெசேஜ் போட்டா நான் வந்துடுறேன்னு சொல்லி எந்த வித ஒரு பந்தாவும் இல்லாம டக்குன்னு வந்து நின்னது வந்து மிகப்பெரிய நன்றி சார். உங்களுடைய வருகைக்கு மிகப்பெரிய நன்றி. அதே மாதிரி மீரா கதிரவன் சார் அவர்கள், ஃபார்மாலிட்டியே வேணாம் சார் நான் வந்துடுறேன் அப்படின்னு அந்த தொடர்ந்து எனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா அவர் சொல்லிட்டே இருந்தாரு. மிகப்பெரிய சல்யூட் சார் அதுக்கு. அஜயன் பாலா சார், உங்களோட நான் தொடர்ந்து படிக்கிறது மூலமா எல்லா இடத்துல நான் படிச்சிருக்கிறேன், உங்களுக்கு படிச்சிருக்கேன். நான் சட்டுன்னு எனக்கு போட்டோ வேற மாதிரி பார்த்துட்டு உங்களுக்கு நீங்க தான் அப்படின்னு என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியல, மன்னிச்சுங்க. அதுதான், மற்றபடி மிக்க நன்றி. இன்றைய நாள் வந்து நம்மளுடைய இசையமைப்பாளர் ஜஸ்டின், நான் தப்பாவே சொல்றேன் உங்க பேரை, ஏன்னா நான் நல்லா தெரியும் உங்களுக்கு பேரை. ஸோ ஜஸ்டினுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். எல்லாரும் சொன்ன மாதிரி பாடலும் சரி, பேக்ரவுண்ட் ஸ்கோர், அது போல சுதர்ஷன் இல்லையா, அவரும் நடுவில் எங்க படத்துக்கு ஒரு பாடல் ஒர்க் பண்ணார், அவருக்கு மிகப்பெரிய நன்றி. கார்த்திக், நான் எடுத்த உடனே சொன்ன அவர்கிட்ட ரொம்ப பிரமாதமான வேலை பார்த்துருக்கீங்க. ஏன்னா இந்த படத்தை